துலாம் ராசி நபர்களுக்கு 2025 ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். துலா ராசி நபர்களை பொறுத்தவரை ஆகஸ்ட் மாதத்தில் ராசிநாதன் சுக்கிரன் குருவுடன் சேர்க்கை பெற்று 9ல், 12ல் செவ்வாய், 6ஆம் இடத்துல சனி வக்கர அமைப்பு, 10ல் துலா ராசிக்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடிய கடகத்தில் புதனுடைய தனிச்ச அமைப்பு, வக்கர அமைப்பு. இப்போ இதுதான் மேஜராக இருக்கக்கூடிய கிரக நிலைகள். ஸோ இந்த கிரக நிலைகளுக்கு மத்தியில் துளாராசி நபர்கள் சில விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு நீங்களே ஒரு வாய்ப்பை தேடிக்கொள்ளலாம். அதாவது சில நபர்களுக்கு சில நேரங்கள் வாய்ப்புகள் தானாக கிடைக்கும். சில நபர்கள் எவ்வளோ எஃபர்ட் போட்டாலும் சில நேரங்களில் அவங்க வந்து அந்த விஷயத்த அந்த முயற்சி பண்ணாலும் சில விஷயங்கள் கதவை திறக்காது. இப்படிலாம் சூழ்நிலைகளை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் துளாராசி நபர்களுக்கு இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா சில வாய்ப்புகளை நீங்களே உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ அந்த வாய்ப்புகளானது உங்களுக்கு சாதகமாக இருக்குமா? ஸோ நீங்களே உருவாக்கிற வாய்ப்பு உங்களுக்கு சாதகமாக தான் உருவாக்கிக்க போகிறீங்க. அதனால் அது ஒன்றும் பாதகத்தை போய் முடியாது. ஸோ என்ன வாய்ப்புகளை வேணாலும் நீங்களே உருவாக்கிக்க முடியும். ஸோ அந்த வாய்ப்புகளை எப்படி உருவாக்கிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி வக்கர அமைப்பில் மாறிடுச்சு இல்லையா? இப்போ இன்னும் சனி வந்து இன்னொரு 5-6 மாதத்துக்கு வக்கர அமைப்பில் தான் இருக்க போகுது. இப்போ உங்களை யாராச்சும் பெரிய லெவலில் பெரிய விஷயங்கள் கிடைக்கும் கிடைக்கும் உங்களுக்கு வந்து பெரிய நம்பிக்கை ஊட்டுற மாதிரி ஏதாச்சும் பேசிக்கிட்டு உங்கள் கூடயே ஏதாச்சும் காரியம் நடக்கிறதுக்காக ஏதாச்சும் உங்கள்கிட்ட ஆசை வரதை காட்டி உனக்கு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி ஏதாச்சும் கொண்டுட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த விஷயங்கள்லாம் நம்ப தேவையில்லை. இப்போ அதுலேருந்து வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்களே உருவாக்கிக்கலாம். நம்பர் 1 ஆச்சுங்களா? அதே போல் ஏதாச்சும் ஒரு காரியம் இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னாக்கா அது இதுக்கு மேற்பட்டு, ஏன்னா யோக கிரகம் வக்கரம் அந்த மாதிரி அமைப்புலாம் வர்றதுனால இப்போ அந்த காரியம் இழுத்தடிச்சு உங்களுக்கு யூஸ் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் அதுலேருந்து வெளியில் வரலாம், அந்த வாய்ப்பை நீங்கள் உருவாக்கிக்கலாம். அதே போல் உங்களுக்கு தெரிஞ்ச வழியை விட்டுட்டு வேறு ஏதோ ஏதோ வழியில் போய் நீங்கள் மெனக்கட்டு கால நேரத்தை விரயம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதை விட்டுட்டு நீங்கள் வெளியேறலாம்.
யாருக்காச்சும் உழைச்சி பாடுபட்டுக்கிட்டு அவங்க கூடயே இருந்தீங்கன்னாக்கா உங்களை காப்பாற்றிக்க முடியாமல் போகும். அதை பற்றின ஒரு சில ஐடியாக்கள் வந்து அதுலேருந்து உங்களை காப்பாற்றிக்க முடியும். ஸோ அந்த வாய்ப்புகளை உருவாக்கலாம். ஒரு வேலை வாய்ப்பில் சரியான முறையில் நிலைநிறுத்த கொள்ள முடியவில்லை தன்னை, வேலை விஷயத்தில் நம்ம ஏனாத்தானு இருக்கோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வேலை விஷயத்தில் இதுன்னு நீங்கள் வாய் விட்டு கேட்டிங்கன்னா அந்த வேலை விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை தருமா தீமையை தருமா, வச்சுருப்பாங்களா வச்சுருக்க மாட்டாங்களா, ரிசல்ட் என்ன அப்படிங்கிற சில விஷயங்கள் தெரிய வந்துடும். அதற்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கிக்கலாம். தொழில் ரீதியாக ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், தொழிலில் ஒரு எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது இல்லை, வேறு ஏதாச்சும் கடன் வாங்கி போட்டு இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு தொழிலை வந்து சேர்த்துக்கலாமா, தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாமா அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா அந்த வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கிக்க முடியும் தொழில் ரீதியாக. இதுதான் இந்த டைமிங், நல்ல டைமிங் தான். 12ல் செவ்வாய்ங்கிற ஒரு அமைப்பும் வர்றதுனால இந்த வீண் விரயம், வெட்டித்தனமான அலைச்சல், அப்புறம் வந்து அதே செவ்வாய் வந்து துளாராசிக்கு 7 மற்றும் 2 கூடிய கிரகம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து 12ல் போகிறதுனால பொருளாதார ரீதியாக ஒன்றும் பெரிய அளவுக்கு கையை கடிக்க போகிறதில்ல. பார்ட்னர்ஷிப்பு, கூட்டாளி, கூட்டுத்துவம் இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு கை கொடுக்காது. இதனால் நஷ்டங்கள் வந்து மாற்றும். கூட்டுச் சேர்க்கையினால் நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை துளாராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கிறது. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் நீங்கள் தப்பிச்சிக்கலாம். அதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கிக்கலாம். 9ல் சுக்கிரன் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எப்படியாக இருந்தாலும் உங்களை வந்து தற்காத்து கொள்ள கூடிய சம்பவங்கள் நடக்கும். ஸோ ஒன்றும் பெரிய அளவுக்கு எதுவும் மைனஸ் அப்படிங்கிற மாதிரி வீணாக போய் நீங்கள் சோடை போக மாட்டீர்கள். 9ங்கிறது ஒரு சில விஷயங்களில் ஒரு தலைக்குனிவை, தலை நிமிர செய்யக்கூடிய இடம் தான் 9. ஸோ நிச்சயமாக நல்லது நடக்கிற மாதிரி இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் 10ஆம் இடத்தோடு சுக்கிரன் வர்றதுனால உங்களால் உங்களோட வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு 2-3 விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுற மாதிரி இருக்கும். ஒரே மாதிரியாக இருக்காது. 2, 3, 4, 5 காரியங்களில் தெரிஞ்ச வழிகளில் அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் அப்படி இப்படின்னு போட்டு ஏதோ ஒன்று பண்ணி உங்கள் லைஃப்பை வந்து அடுத்த கட்டத்தை கொண்டு போகிறதுக்கு, நகர்த்துறதுக்கு இந்த மாதத்தின் கடைசி அமைப்புகள் உங்களுக்கு கை கொடுக்கும். இது ஒரு விஷயம் வச்சிங்களா. புதன் வந்து 10ல் இருக்குது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ இந்த புதன் வந்து 12 மற்றும் 9 கூடிய கிரகம். அப்போ தொலைதூரம் சார்ந்த விஷயங்கள்லாம் கை கொடுக்கும். தூர இடம் சார்ந்த விஷயங்கள் இந்த நேரத்தில் கை கொடுக்கும். தூர இடம் சார்ந்த விஷயங்கள்லாம் ஒன்றும் நமக்கு வராது, வாய்ப்பு இல்லை இப்படிலாம் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படிலாம் தேவையில்லை. ஒரு சில நபருக்கு எதிர்பாராத விதமாக வாய்ப்புகள் அழைப்புகள்லாம் வந்து சேரும். அதுக்கு அடுத்த நிலைமையாக அதே புதன் 9ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால பூர்வீக விஷயங்கள், இடம் சம்பந்தப்பட்டது, சொந்த ஊருக்குள்ள, சொந்த ஏரியா, சொந்த ஊர், இதெல்லாம் நீங்கள் தற்போது வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஏரியா, இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்களை சந்திப்பீர்கள். காரணம், புதன் கடக அமைப்பில் இருக்கிறதுனால ஒரு சில மாற்ற அமைப்புகளை பூர்வீக அமைப்பு நீங்கள் இருக்கக்கூடிய அப்படிங்கிறத மாதிரி மையப்படுத்திங்க, சில மாற்றங்களை சந்திப்பீர்கள். அடுத்ததாக மிக முக்கியமாக சூரியன் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு லாப அமைப்போடெல்லாம் தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்பு வர்றதுனால சில விஷயங்கள் நீங்கள் தயக்கம், இது வரைக்கும் தயக்கமாக இருந்துக்கிட்டு இருந்துச்சு, தயங்கி தயங்கி ஒரு விஷயத்த பண்ண, தயக்கமே நமக்கு பெரிய ட்ராப்பாக காணுச்சு, இப்படிலாம் மனசுக்குள்ளே இருந்தாலும் இப்போதைக்கு சூரியன் கொஞ்சம் ஓரளவுக்கு இப்படி இருந்தாலும் துளாராசிக்கு சூரியன் எகெயின்ஸ்ட் கிரகம் தான். இருந்தாலும் சூரியன் இந்த லாப அமைப்பெல்லாம் கொஞ்சம் தூரமாக இருக்கிற ஒரு காரணத்தினால தயக்கம் இல்லாமல் சில விஷயத்தை நீங்கள் நேரடியாக அணுகும் பட்சத்தில் இப்போதைக்கு அந்த தன்னம்பிக்கை, துணிச்சல் இந்த மாதிரி விஷயத்தில் ஏதோ ஒரு கான்செப்டில் சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறும். ரெண்டு பேர் ஏதாச்சும் பேசணும்னு கொண்டா கூட தயக்கம் தான் உங்களுக்கு மெயினாக இருக்கும். ஏதாச்சும் நம்மளை ஏதாவது கேள்வி கேட்டுருவாங்களோ, பழைய தவறுகளை வச்சு இப்போதைக்கு ஏதாச்சும் மடக்கிடுவாங்களோ இப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சில தயக்கம்லாம் இருக்கும். இப்போ தயக்கம் இந்த காலகட்டத்தில் மறைக்கப்பட்டு சில விஷயங்கள் நீங்கள் கொஞ்சம் முன்னிலை பெறக்கூடிய மாதமாக ஆகஸ்ட் மாதம் நிச்சயமாக இருக்கும். குறிப்பாக குருவுடன் சேர்க்கை பெறுறதுனால சுக்கிரன் ஒரு சில நபர்கள்ட்ட நீங்கள் ரொம்ப நெருங்கி பழகிறது சில பிரச்சனைகளை உண்டு பண்ணும். குறிப்பாக வாழ்க்கை துணை அமைப்புகள், வெளி வட்டாரத்தில் சில எதிர்பாலின அமைப்புகள் அப்படிங்கிற அமைப்புலாம் இதெல்லாம் வந்து குருவுடன் சேர்க்கை பெறதுனால ஒரு சில நபர்கள் விஷயத்தில் நீங்கள் நெருங்கி பழகுவது துளாராசி நபர்களுக்கு மாதம் ஆரம்பித்த சில நாட்கள் கொஞ்சம் தொந்தரவுகளை தரும். இது கண்டினியூவாக இருக்க போகிறதில்ல, அதுக்கப்புறம் குறைஞ்சிரும், இது பிகினிங்கில் இருக்கும். ஸோ இப்போதைக்கு நீங்கள் நெருங்கி பழகலாம் சரி தான், ஏற்கனவே நெருக்கமாக இருக்கக்கூடிய பழக்க வழக்க அமைப்புகளும் சரி தான். எது எப்படி இருந்தாலும் ஒரு 10 days 15 days ஒரு 15 நாள் அப்படிங்கிற சூழ்நிலை உங்களுக்கு சில விஷயங்கள் பட்டும் படாமல் இருக்கிறதும் நல்லது அப்படிங்கிறது தோணும். ஃபைனலாக துளாராசி நபர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் சனியின் வக்கர அமைப்புலாம் தெளிவாகவே உருவாக போகிறதுனால ஸோ எது எப்படியாக இருந்தாலும் உங்கள் கைக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் நடக்குமோ அதுதான் நீங்கள் நம்பலாம். கையை மீறினது, அடுத்தவங்க வந்து அவங்க விஷயத்துக்காக என்னமோ சொல்கிறது, அடுத்தவங்க லைஃபுக்காக என்னமோ பண்ணுறது, இது எல்லாமே துளாராசிக்கு அந்த அளவுக்கு ஃபேவராக இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அமையாது.